எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அந்த பாடல் வந்து அன்னைக்கு செய்த மாதிரியே இருக்கணும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரி பாடல்கள் தான் நான் பா பாடணும், இசையமைக்கணுன்ற ஒரு ஆர்வம் மிக எனக்கு உண்டு. அதே நேரத்தில் வந்து தவமாய் தவம் இருந்த படத்துலையும் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சி. அதுதான் ஆக்காட்டி ஆக்காட்டி பாடல்.
ம்.
அதுதான் முதல் பதிவு ரெண்டாயிரத்தி நாலு. நான் அம்ச்சி கும்ச்சி சந்தன கொட்டாஞ்சி புல்லாங்கி மோர் முள்ளி பத்த காடு கபடி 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 கபடி. அதனால் வாழை வந்து எனக்கு நான் மறக்க முடியாத ஒரு படம். அது எனக்கு என்னோடய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான பாடல் அது. ஆனால் கொஞ்சம் முடி வெட்டிடுங்க அப்படின்னாங்க. நானும் சார் இயக்குனர் எதை யோசிக்கிறேன்னு நானும் ஒரு இருபது வருஷமாக வளர்த்துருந்தேன் அந்த முடியை.
ம்.
எனக்கு பயங்கர மகிழ்ச்சி அது. அது அது அதை தான் சொல்கிறேனே, ஒரு காத்திருந்து, அதாவது பல நாளுக்காக பட்டினியோட இருந்த ஒருத்தவனுக்கு ஒரு நல்ல அற்புதமான உணவை, அவனுக்கு பிடிச்ச மாதிரி உணவை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த பாடல் எனக்கு வந்து அமைஞ்சத ஒழிய.
ம்.
முதல்ல வந்து முதல்ல வந்து இப்படி இருக்கும் ஊடகங்கள், ஊடகங்கள் இப்படி மூடி இருக்கும்.
ம்.
இப்போ திறந்துருக்கு.
ம்.
அந்த திறந்துருக்கிற இடத்துல எல்லாரும் வரலாம்.
எதிர்காலத்துல வந்து கதை நாயகனாவோ அல்லது கதாநாயகனாவோ உங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு
இதெல்லாம் இதெல்லாம் ஏங்க, நான் வாழ்வியல் பாட்டு மக்களோட இசையை பாடிட்டு இருக்கிறேன். நமக்கெல்லாம் கதாநாயகன் அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை.
இல்லை. பல்வேறு. அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
ம். சினிமாவில் அதுக்கப்புறமா இந்த பாடல்களில் நீங்கள் பல்வேறு பாடல்களை பாடி எட்டாத உயரத்துக்கெல்லாம் எட்டிட்டீங்க.
ம்
ஆனால் அது எங்களுடைய இந்த இசை ரசிகர்களுடைய மனப்பான்மையாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த உயரத்தை நான் எட்டணும், இந்த சாதனையை நான் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம், இசையில் வந்து நிறைய பாடல்கள், மக்கள் இசை பாடல்கள், நம்ம தமிழ் இசை பாடல்கள் எல்லாம் பாடினாலும் கூட மக்களுக்கான, அதாவது என்னென்னைக்கும் ஒரு பாடல் நம்ம பாடணும்னா அந்த பாடல் வந்து என்றைக்கும் அவங்க மனசில் இருக்கணும். அது எல்லா காலங்கள்லேயும் அது பொருந்தணும். எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அந்த பாடல் வந்து அன்னைக்கு செய்த மாதிரியே இருக்கணும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரி பாடல்கள் தான் நம்ம பா பாடணும், இசையமைக்கணுன்ற ஒரு ஆர்வம் மிக எனக்கு உண்டு. அதில் சில பாடல்கள்லாம் வாழ்வியல் பாடல்கள், அம்மா பாடல்கள், அப்பா பாடல்கள், இதெல்லாம் நம்ம வந்து வாழ்வியல் சார்ந்து இருக்கிற பாடல்களெல்லாம் இப்போ இசையமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் என்னுடைய, நான் அப்படி தான் அந்த உயரத்தை தான் நான் வந்து கணக்கில் எடுத்திருக்கிறேன்.
ம். நீங்கள் இசையை உணர்ந்த வயது எப்பொழுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாங்களாண்ணே?
இசையை நான் இன்னமும் உணரல.
ம்.
இசை வந்து <laughs> நிறையா இருக்குது. நம்ம காலப்போக்கில் நமக்கான ஒரு இசை அறிவு அப்படின்னு சொல்ல முடியாது, இசை பட்டறிவு அப்படின்னு சொல்லலாம். அந்த இசை பட்டறிவில் நம்ம வளர்ந்தாலும் எனக்கு என்னுடைய இசை என்னோடய குடும்பத்தில் யாரும் இசையெல்லாம் தெரியாதுன்னு தெரியும்.
ம்.
ஆனால் மக்கள் இசை தெரியும். மக்கள் இசை நான் தெருக்கூத்து பார்த்துருக்குறேன், குழந்தையிலேருந்து அப்பா அம்மாவோட போய் உட்காந்து நாடகங்கள் பார்த்துருக்குறேன். அதே போல் வந்து பாடல்கள், இசை பாடல்கள் இருக்கிறேன். அப்படின்னு பார்த்தோம்னா எனக்குன்னு இசை அப்படின்னு நான் யோசித்தேன்னா இசைஞானி இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் தான். ஐயா அப்பா அவருடைய பாடல்கள், அதே போல் வந்து எம்எஸ்வி ஐயா, ஜி ஆர் ராமநாதன் இவங்களுடைய பாடல்கள் தான் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனு. மக்கள் இசை பாடல் அதுக்கு பிறகு தான். இவங்க தான் நமக்கு அறிவு, இசை அறிவுன்னா அவங்க சொல்லி கொடுத்தது தான். ஏன்னா நமக்கு சங்கீதமோ செவ்விசையோ நம்ம உள்ளே போய் முதல்ல கற்றுக்கல, அதன் பிறகு கற்றுக்கிட்டோம். அப்புறம் இப்போ நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
கற்றுக்கிட்டே இருக்கிறோம், எதுவும் இன்னும் முழுசாக நம்ம அதுக்குள்ளே போகலை.
எப்போது வந்து இசைதான் வாழ்க்கை அப்படின்னு முடிவு செய்த தருணம் எது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், இப்போது அதாவது முதல்ல நான் திரை இசை பாடல்கள் பாடணும்னு ஆர்வம் கொண்டு தான் வந்தேன். திரை இசை பாடல்கள் நான் பாட வரும்பொழுது ஒரு சில இடங்களில் ஒரு நம்ம ஒரு ஒன்று சில பேர் ஒருத்தவங்க தவறாக பாடுவாங்க. தவறுன்னா தவறில்லை, அறியாமையில் தவறாக பாடுவாங்க. இப்போ நானே தவறாக பாடுவேன். அப்போ அந்த தவறை நம்ம சுட்டி காட்டும் போது என்ன சொல்லணும், அவங்க இசை தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அப்போ எனக்கு நீ சொல்ல வரியா, உனக்கு இசை பற்றி என்ன தெரியும் நம்மளை கேட்க வர. அப்போ நமக்கு அதுக்குள்ளே ஒரு இது நெருடல் ஏற்பட்டு, அப்போ இசைனா என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சிக்க போகும்பொழுது தான் இசை என்ற ஆர்வத்து மேலே நமக்கு நிறையா என்னென்ன இசை இருக்குது, எங்கெங்கே இருக்குது, நாம் நாம் இருக்கிற இடம் என்ன, நம்ம எந்த இசையில் இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் இசையை வந்து நம்ம படிக்க ஆரம்பித்தோம். இசை வந்து அந்த நேரம் தான் நான் வந்து இசையை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அப்போ தான் ஏற்பட்டுச்சு. நான் சொல்கிறது வந்து ஒரு இருபத்தி நான்கு வயசில் இருபத்தி நாலு வயசில் தான் நான் இசையை படிக்க போனேன்.
ம்.
ஆனால் பதினேழு பதினாறு பதினேழு வயசுலலாம் மேடை ஏற ஆரம்பிச்சிட்டேன், மேடை பாட ஆரம்பிச்சிட்டேன். மெல்லிசை மேடைகள், திரை இசை மெல்லிசை மேடைகளை பாட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனா உங்களோட குடும்ப பின்னணி என்ன? குடும்பத்திலேருந்து யாராவது இசை மேதாவி அந்த மாதிரி? ஏன்னா இப்போ இருக்கிற எல்லா ஜென்ரேஷன்லையும் அப்பா பாடகராக இருக்காரு, தாத்தா பாடகராக இருக்காங்க அப்படின்ற இது இருக்கு.
ம் ம் இல்லை இல்லை அல்ல இல்லை அதான் இசை வந்து அதான் குடும்ப பின்னணியில் யாரும் இல்லை, யதார்த்தமாக பாடுறவங்க.
அந்த மாதிரி யாராவது இருக்கா?
வீட்டில் இப்போ அம்மா பாடுவாங்க நாட்டுப்புற பாடல்கள், அதாவது நடவு நட போகும்போது, களை களை பறிக்கும்போது, வீட்டில் ஊரில் திருவிழா நடக்கும்போது கும்மி பாடல் இதெல்லாம் பாடுவாங்க.
ம்.
அப்புறம் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க நிறைய தாய்மார்கள்லாம் அந்த பாடல் பாடுவாங்க. பெரியவங்கெல்லாம் வந்து ஏற்ற பாட்டெல்லாம் பாடி நான் சிறு வயதில் கேட்டிருக்கிறேன். அதுதானே ஒழிய எனக்கு எங்கள் குடும்ப பின்னணிலேருந்து யாரும் இசையும் படிக்கல, எதுவுமே படிக்கல, அதை பற்றி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதில் இசைக்கு இசையில் நான் முழுமையாக வந்தது நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் இப்போ பயணிச்சுட்டு இருக்கேன்.
புரியுது. அப்போ அம்மா கிட்ட இருந்து வந்தது தான் இதுன்னு எடுத்துக்கிறீங்க.
சொல்லலாம் சொல்லலாம். இப்போ அவங்களுடைய தாய்ப்பால் தானே. இப்போ நம்ம வேறு எதுவும் பண்ணலையே, மக்கள் இசை தானே பண்ணுறோம். மக்கள் இசையில் அப்புறம் நம்ம கற்றுக்குறோம், தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ம். ஒரு கிராமப்புற பாடகரா, ஒரு மக்கள் இசை பாடகரா தொடங்கிய உங்களுடைய வாழ்க்கை சினிமா வெளிச்சம் எப்போ உங்க மேல பட்டது அப்படின்றது?
ம் சினிமா வெளிச்சம் அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு இசைக்கல்லூரி முடிச்சுட்டு ஒரு பள்ளியில் வேலை செய்யும்போது ஆசிரியர் இசை ஆசிரியராக வேலை செஞ்சேன்.
அப்போ அப்போ அந்த நேரம் திருமணம் எனக்கு ஆச்சு. அப்போ திருமணம் ஆன ஒரு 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 வாரத்தில் எனக்கு கில்லி படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது, வித்யாசாகர் அவர்களுடைய இசையில்.
ம்.
அதே போல் வந்து அதே நேரத்தில் வந்து தவமாய் தவம் இருந்த படத்துலையும் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சது. அதுதான் ஆக்காட்டி ஆக்காட்டி பாடல்.
ம்.
அதுதான் முதல் பதிவு ரெண்டாயிரத்தி நாலு நான் அந்த பாடல் நான் பாடி, அது சில காரணங்களால் அந்த நேரத்தில் வரல. அப்புறம் நான் இப்போ எல்லாம் அது ஊடகங்கள்லாம் அந்த பாடல் ஒலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் பாடினது முதல்ல தவமாய் தவம் இருந்து கில்லின்னா, கில்லியில் வந்து அந்த அம்ச்சி கும்ச்சி சந்தன கொட்டாஞ்சி, அம்ச்சி கும்ச்சி சந்தன கொட்டாஞ்சி, புல்லாங்கி மோர் முள்ளி பத்த காடு, கபடி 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 அப்படின்னு வரும் ஒன்று, உங்களுக்கு தெரியும் தீம் மியூசிக்கு.
கில்லியில என்ன பாடல் நான் பாடு? ம். ஆமா.
அதுதான் நான் ஒர்க் பண்ணது.
ம்.
அதன் பிறகு வித்யாசாகர் சொன்னார், இது இது முதல்ல உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், அப்புறம் நிறைய ஒன்று, அப்புறம் அதன் பிறகு நிறைய பாடல்கள் கொடுத்தாங்க வித்யாசாகர் சார்.
ம்.
நிறைய படம் அதுக்கு பிறகு பாட ஆரம்பித்தேன்.
சினிமா கலைஞன், மக்கள் இசை பாடகன், இதுல எந்த அடையாளம் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த அடையாளம்?
வாழ்வியல் பாடகர், மக்கள் இசை பாடகர், வாழ்வியல் பாடகர் எனக்கு பிடிச்சது.
ம்.
சினிமா பாடகர்ன்றது வந்து விளம்பரம், அது மிகப்பெரிய ஊடகம் இல்லையா, விளம்பரம் அது ரொம்ப அதுவும் ரொம்ப முக்கியம். ஒரு அங்கீகாரம், ஒரு கலைஞனுக்கு அங்கீகாரம் அப்படின்னா மிகப்பெரிய ஊடகம் சினிமா. இப்போ வந்து எல்லாமே கையில் வந்துருச்சு. அதனால் வந்து எல்லாமே தேவை. ஆனால் நான் மிகவும் பிடிச்சது நான் வாழ்வியல் பாடகர், வாழ்வியல் சார்ந்து இருக்கிற பாடகர்ன்னும் போது நான் அதில் தான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம். அண்மையில வாழை படத்துல நீங்க வந்து பாடல் பாடியிருந்தீங்க, காட்சிகள்லையும் நீங்க வந்திருந்தீங்க.
ம் ம்
இதை பத்தி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? எப்படி அனுபவத்தை?
அதாவது நிறைய படம் பாடல்கள்லாம் நிறையா வந்திருக்கு. ஆனால் வாழை வந்து என்ன, நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது பக்க கன்று ஒன்று வரும்ல வாழைக்கு, அந்த பக்க கன்று இன்னொரு நட்டு அது அது பெருசாகும், அது அது ஒன்று, அது ஒரு குடும்பத்தை உருவாக்குற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் வாழை எனக்கு. நான் நிறைய பாடல்கள் என்னோடய கேரியரில் நான் பாடிட்டு இருந்தாலும் கூட வாழை ஒரு பக்க கண்ணாக இருந்து அந்த பயணத்தில் அது இப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய விளைச்சலை கொடுத்துருக்கு.
ம்.
விளைச்சல்னா மக்கள் விளைச்சல். அதாவது ஒரு பத்து பேருக்கு, ஒரு நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு இருந்தவனுக்கு இன்றைக்கி கோடிக்கணக்கான மில்லியன் கோடி அப்படின்ற அளவில் ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கு வாழை.
ம்.
அது வந்து அதுவும் என்னென்னா ஒரு வாழ்வியல் சார்ந்த பாடல். அந்த படத்துலேயே என்ன அவர் நடிக்க வச்சது, மு அது என்னுடைய முடியெல்லாம் அந்த இதெல்லாம் சிகையெல்லாம் களைச்சி முடியெல்லாம் வெட்டி என்னை மொட்டை அடித்த மாதிரி அவர் நினச்ச அந்த அந்த ஒரு மனிதனாக என்னை அறிமுகப்படுத்தியிருந்தார்.
ம்.
அதுக்கு முன்னாடி நிறைய சின்ன சின்ன படங்கள் பாடியிருக்கிறேன், நடிச்சிருக்கிறேன். ஆனால் இதுதான் எனக்கு வந்து அடையாளம். நான் முதல் முதல்ல தவமாய் தவமுறது எனக்கு சிக்கலாச்சு இல்லை. அதன் பிறகு ஒரு இருபது ஆண்டு கழிச்சு மீண்டும் அதே மாதிரி ஒரு பாட்டு எனக்கு கிடைச்சி வந்தது வாழை தான். நான் எப்படி அறிமுகமானோ அதே மாதிரி re-entry அப்படின்னு சொல்லலாம், இன்னொரு re-entry இந்த படம்.
ம்.
அதனால் வாழை வந்து எனக்கு நான் மறக்க முடியாத ஒரு படம். அது எனக்கு என்னோடய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான பாடல் அது. இனி இந்த மாதிரி ஒரு பாடல் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
புரியுதுங்க.
நான் இந்த நேரத்தில் வந்து மாரி செல்வராஜ் ஐயாவுக்கும் இயக்குனருக்கும் ஐயா இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் காணிக்கையாக்குறேன்.
ஆனா உங்களுக்கு அடையாளமா வந்து உங்களுடைய பாடலும் கூட சேர்ந்து உங்களுடைய அந்த முடியும் இருந்ததுன்னு. அந்த முடியை நீங்க திருத்தி அந்த ப- அந்த நடத்த அந்த படத்துல வந்து நடிக்கிறதுக்கு அவ்வளவு மனக்கெட வேண்டிய அவசியம் அந்த படத்துல இருந்ததுங்களா?
ம் இல்லை இல்லை அவர் நினச்சிருக்காரு, நான் நினைக்கல.
ம்.
ஒரு நாள் தான் அந்த அந்த படம் ஒரு நாள் தான் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஷூட் போட்டிருந்தாங்க. நான் ஒரு நாள் தான் போயிருந்தேன். அப்போ நாங்கள் அங்கே இடத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன உடனே அங்கே வந்து மாரி செல்வராஜ் ஐயா என்னை கேட்டாங்க, அண்ணா கொஞ்சம் முடி வெட்டிடுங்க அப்படின்னாங்க.
ம்.
நானும் சார் இயக்குனர் எதை யோசிக்கிறாருன்னு நானும் ஒரு இருபது வருஷமாக வளர்த்துருந்தேன் அந்த முடியை.
ம்.
நானும் யோசி அதுவும் அடையாளமாக ஆயிடுச்சு உலகத்தில் எல்லாருக்கும், ஊடகங்கள் அது இது எல்லாருக்குமே அது கொஞ்சம் அடையாளமாக ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த தான் எல்லாம் பார்த்தாங்க. ஆனால் அவர் வெட்டுனோடனே நான் எதுவும் யோசிக்கல, சரி அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வெட்டும் போதே யோசிச்சு, என்னப்பா முடி அடையாளம் யாருக்கும் தெரியாத போயிடுமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். வெட்டிட்டு அப்புறம் அந்த படத்துக்கு தகுந்த மாதிரி நான் இது பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த படம் பார்த்தவங்க எல்லாம் வந்து நீங்கள் முடி வச்சுக்கிட்டு இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும், ஏன் வந்து அவங்கள முடி வெட்ட சொன்னார்னு நீங்கள் கேட்ட கேள்வியை தான் எல்லாம் கேட்டாங்க.
ம்.
அப்போது நான் என்ன சொன்னேன், அவர் இயக்குனரே ஏதோ நினச்சிருக்காரு, இயக்குனர் ஏதோ ஏதோ ஒரு மைண்டுக்குள்ளே இருந்திருக்கும். இப்போ எனக்கு கூட ஒரு பாடல் பாடுறேன்னா எனக்கு ஏதாவது ஒரு மைண்டுக்குள்ளே வந்தால் தான் அந்த பாடலோட ஃபீல் பண்ண முடியும். அப்போ யாரையோ ஒருத்தவங்களை நான் நினைக்கிறேன், நினச்சா தான் அதை கொண்டு வர முடியும், முழுமையாக கொண்டு வர முடியும். அந்த மாதிரி அவங்களுக்குள்ளே யாராவது அவங்க கிராமத்துலேயோ இல்லை சுற்றுப்புற கிராமத்துலேயோ யாரோ ஒருத்தர் பாடகர் இருந்திருக்கலாம், அந்த மாதிரி ஒப்பாரி பாடுறவர் இருந்திருக்கலாம், அதை மாதிரி என்னை பார்த்துருக்கலாம். அவர் அந்த அடையாளத்தை தான் அவர் கொடுத்துருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். என்ன அவர் வந்து அந்த சிகையெல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது, அவருக்கு அந்த எண்ணம் கிடையாது.
ம்.
அவருக்குள்ளே ஒரு கேரக்டர் இருந்திருக்கு, அந்த கேரக்டரை என் மூலியமாக கொண்டு வர்றாரு. அப்போ நான் அவருக்கு நான் அது வந்து அவர் சொன்னதுக்கு ஒத்துழைச்சேன். ஆனால் நான் அது ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருந்தாலும், எதுக்குன்னா முடி வெட்ட சொல்லிட்டாரன்றது இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி மிகப்பெரிய ஒரு இரட்டிப்பான ஒரு இதை செய்து கொடுத்துருச்சு.
ஆனா அந்த படத்துல வந்து படம் முடிஞ்ச பிறகுதான் வந்து அந்த பாடலே வந்திருக்கும்.
ம்
அதுல உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்திருக்கா?
இல்லை இல்லைப்பா, அவங்க என்கிட்ட பாடல் எடுக்கும்போதே சொன்னாங்க, கடைசியில் தான் ஐயா பாட்டு வரும்னு சொன்னாங்க. கடைசியில் பாட்டு வரும்னு சொன்னாங்க. ஆனால் விஷுவல் பண்ணும்போது எனக்கு இந்த விஷுவல் வரும்னு தெரியாது. இதை எடுத்துட்டாங்க, படத்தில் உள்ளதை எடுத்துட்டாங்க. திரும்ப ஒரு நாள் ஷூட் வச்சாங்க. அது எங்கன்னா அது இண்டோர் ஸ்டூடியோ, இண்டோர் ஸ்டூடியோக்குள்ளே. அப்போ அதை ஒரு மாதிரி எடுத்தாங்க. நான் என்ன நினச்சேன், ஓ அது நல்லா நம்ம நடிக்கல பொழுது, அதனால் அதை நம்ம எடுத்துகிட்டு திரும்ப வேறு மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். இதில் வந்து ஒரு மைக் வச்சுட்டு பாடுற மாதிரி அப்படி எடுத்தாங்க. அப்போ எனக்கு புரியல எது வரப்போகுதுன்ற ஒரு இது இருந்துச்சு. அப்படி வந்தாலும் எது நமக்கு இதாக அது நல்லா பெரிய க்ரௌடில் இருந்து இதை நம்ம தனியாக பாடுறோமேன்னு ஒரு கவலை இருந்துச்சு. சரி ஏதோ ஒன்று வருது, வந்துச்சுன்னா நிறையா அந்த மாதிரி நம்ம நினச்சி வராமல் போயிருக்கு, அதில் ஒன்று இதுவாக இருக்கும், வந்தால் வரட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். ஆனால் ரெண்டையுமே கொண்டு வந்துட்டாங்க. ஒன்று ப்ரொமோவில் வருது, ஒன்று வந்து படத்தில் வருது. எனக்கு பயங்கர மகிழ்ச்சி. அது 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 அதை தான் சொல்கிறேனே, ஒரு காத்திருந்து, அதாவது பல நாளுக்காக பட்டினியோடு இருந்த ஒருத்தவனுக்கு ஒரு நல்ல அற்புதமான உணவை, அவனுக்கு பிடிச்ச மாதிரி உணவை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த பாடல் எனக்கு வந்து அமைஞ்சத ஒழிய, அதை அதனால் எனக்கு ரெண்டுமே செய்து அந்த வேலை செய்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், ரொம்ப ரொம்ப பெருமை அடைகிறேன்.
ம். புரியுது. எதிர்காலத்துல வந்து கதை நாயகனாவோ அல்லது கதாநாயகனாவோ உங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இதெல்லாம் இதெல்லாம் ஏங்க, நான் வாழ்வியல் பாட்டு மக்களோட இசையை பாடிக்கிட்டு இருக்கிறேன். நமக்கெல்லாம் கதாநாயகன் அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலைங்க.
இல்ல, பல்வேறு இசையமைப்பாளர்கள் பாடல்கள்லாம் இப்போ கதாநாயகனா மாறுறாங்களே, அதே போல
அல்ல இல்லை, அது அவங்க மாறுவாங்க, நமக்கு அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையாது. அப்படி வந்தாலும் அது கதை நாயகன்னா அந்த கதைக்கு தேவையாக ஒரு வேளை நான் தேவைப்பட்டால் கூட, இப்போ இந்த பாட்டில் எப்படி வந்து அந்த படத்துக்கு பாடலுக்கு என்ன ஒரு அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்களோ அந்த பாடல் அந்த கேரக்டராக மாற்றினாங்களோ அந்த மாதிரி இருக்கலாம், ஏதாவது ஒன்று கிடைக்கலாம். அது அது அப்படி வந்துச்சுன்னா நான் இப்போ அதுக்கு வேலை செய்வேன். ஆனால் அது கதை நாயகன்லாம் என்ன சத்து பேசாதீங்க,
கூடிய சீக்கிரத்துல உங்களை திரையில பார்க்கலாம்.
அது எனக்கு தெரியலைங்க. அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது. நமக்கு இசையமைக்கணும், பாடணும், நல்லா இசை பாடல்களை மக்களுக்கு தரணும், அது ரொம்ப ஆர்வம் எனக்கு.
ம். சரி.
அதில் தான் நான் வந்து நாட்டம் அதிகமாக எடுத்திருக்கிறேன் ஒழிய மற்றபடி நடிக்கணும் அதில் போகணும் அதில் எனக்கு இல்லை. இருந்துச்சுன்னா வந்துச்சுன்னா நான் அதை ஏற்றுப்பேன், செய்வேன்.
ம்.
ஏன்னா நான் அதை சார்ந்து இயங்குறதுனால, இயல் இசை நாடகம் எல்லாத்தையும் சார்ந்து இயங்குறதுனால செய்வேன், செய்யாமலாம் போக மாட்டேன்.
புரியுது. ஏஆர் ரகுமானோட நீங்க பணியாற்றிருந்தீங்க, அதை பத்தி ஏதாவது எங்களோட பகிர்ந்துக்க முடியும்?
இல்லை, நான் ரஹ்மான் சார் ஐயாவோட நான் இது வரைக்கும் வேலை செய்ததில்லை.
ம்.
மற்ற இசையமைப்பாளர்கள்கிட்ட வேலை செய்கிறேன், ரஹ்மான் ஐயாவோட நான் வேலை செஞ்சதில்லை இது வரைக்கும். போய் அவரை பார்த்தது.
இல்ல, அது அவரோட வேலை செய்யணும்னு நீங்க ஏதாவது எதிர்பார்த்துருக்கீங்களா? ஏன்னா உச்சபட்ச ஒரு இயக்-, ஒரு இசையமைப்பாளராக இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவரோட ராஜா சாருக்கு ராஜா மேஸ்ட்ரோடைய ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம ஆசை தானே. அது அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அது சில அது பாடல் வரலை.
ம்.
ஒரு மூணு நான்கு படங்கள் அவருக்கு ஐயாவுக்கு நான் போய் பாடி கொடுத்துருக்கேன். நான் பாடி அவர் உட்காந்து கேட்டுருக்கிறாரு.
ம்.
அவர் பாட்டை தான் நம்ம பாடுவோம். நான் ஒரு ரெண்டு பாட்டு பாட தளபதினு உட்காந்து கேட்டுருந்தார். நான் பாடந்த அந்த வாய்ப்புக்காக அது ஒரு பெரிய எனக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்.
அப்புறம் அந்த படத்தில் பாடினா அது வர முடியாது, வரல சில காரணங்களால். மூணு பாடல் ஒரே படத்தில் பண்ண வரல. அப்புறம் இன்னொரு படம் பண்ணோம், இன்னொரு படம் பண்ணோம், மூணு படங்கள்லாம் வரல.
ம்.
அது வந்ததுன்னா மகிழ்ச்சி.
ம்.
அது மாதிரி பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள் எல்லாருமே பெரிய இசையமைப்பாளர்கள் தான். நம்ம நேசிக்கிற இன்றைக்கி இந்த சமூகத்தில் ரொம்ப மறக்க முடியாத இசையமைப்பாளர்கள்ட்ட பாடுறது என்பது வந்து அது எனக்கு அது எல்லாரோடைய ஆசை தானே.
புரியுதுண்ணே. யூடியூப் ஊடகத்தை வந்து பயன்படுத்தி அதுல வந்து வெற்றியாளரா மாறின ஒரு இசையமைப்பாளரா பாடகரா நீங்க இருக்கீங்க.
ம் ம்
உங்களுடைய பாடகர்கள் அம்மா பாடலா இருக்கட்டும், அப்பா பாடலா இருக்கட்டும், ஒன் மில்லியன் தாண்டின வியூவர்ஸா இருக்கு.
ம்
இந்த ஊடகத்தை பயன்படுத்தி வெற்றியாளராக ஆகுங்கிறன்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
இந்த ஊடகத்துடைய அந்த பிளாட்ஃபார்ம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
முதல்ல வந்து முதல்ல வந்து இப்படி இருக்கும் ஊடகங்கள், ஊடகங்கள் இப்படி மூடி இருக்கும்.
ம்.
இப்போ திறந்துருக்கு.
ம்.
அந்த திறந்துருக்கிற இடத்துல எல்லாரும் வரலாம்.
ம்.
ஆனால் அதை தக்க வைக்கணும். அந்த தக்க வைக்கிறதுக்கான வேலை நம்ம இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒரு காலத்தில் திரைக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ கடினமாக இருக்கும்.
ஆமா.
இப்போ யார் வேணாலும் போகலாம். போகலான்னாக்கா அதுக்கான வழிகள் இருக்குது, மீடியாக்கள் நிறையா இருக்குது.
ம்.
அந்த மீடியாக்கள் மூலிமா பாடி அவ அவங்க இது பண்ணி வராங்க. நான் வந்த இப்போ காலத்துலலாம் அதெல்லாம் கிடையாது. ரேடியோ, அதுக்கடுத்து தூர்தர்ஷன், இது ரெண்டு தான். அப்புறம் வந்தால் சினிமா, இது மூணு தான்.
ம்.
அப்புறம் மேடைகள், இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் நிறையா அப்போ கிடையாது. அப்படி நாங்கள் கடினப்பட்டு நான் வந்த காலம் அது. இப்போ வந்து அது அது இப்போ வந்து கையிலே கிடச்சிருக்கு. இப்போ நிறைய படம் நான் பாடியிருந்தால் கூட மக்களுக்கு நான் நிறைய படம் பாடியிருக்கிறேன்னு நான் தான் பாடினேன்னு தெரியாது. ஆனால் பாட்டை கேட்டிருப்பாங்க, நான் தான் பாடினேன்னு தெரியாது.
ம்.
நானும் சொல்லிக்கிறது இல்லை எங்கேயும் போய் நான் அதை இந்த பாடிக்கிறேன் அது பண்ண சொல்லிக்கிறதும் கிடையாது.
ம்.
ஆனால் எனக்கான இடமா நிறைய பாடல்கள் இசையமைச்சிருக்கிறேன், பாடிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கான எங்கே நம்ம கொண்டு போய் சேர்க்கறது, ஏதோ நம்ம இசை நிகழ்ச்சி பண்ணி அதில் காசு சேர்த்து அதிலேருந்து சில பாடல்கள் நம்ம உருவாக்கி கவிஞர்களை வச்சு எழுதி நம்ம இசையமைச்சு பாடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இது எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்குறதுன்னா அப்பப்போ பாடி அப்பப்போ பாடி பூட்டி வச்சுக்குவேன். பூட்டி வச்சுக்குவேன்னா வீட்டில் கிடக்கும் சிடியெல்லாம், பாடல்லாம், கேசட்டெல்லாம். இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுன்னா போகும், எல்லாம் ஃப்ரீயாக கேட்பாங்க.
புரியுது.
ஒன்று வாங்குவாங்க, காசு இல்லை அப்புறம் தரேன்னு போவாங்க. சில பேர் இப்போ நூறுரூவா ஐம்பது ரூபான்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. நம்ம பாடல்கள் அப்படி தானே விரும்புவாங்க. அப்போ அப்படி இருந்த ஒரு கவலை இருந்துச்சு. ஆனால் இந்த கொரோனா காலத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் வந்து யூடியூபே தொடங்கணும். யூடியூப் வந்து சும்மா ஒரு பாடல் எடுத்து வச்சுக்கிறோமே ஏதாவது ஒன்று போடுவோம்னு என் மகன் இப்போ எல்லாம் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் விளையாட்டுத்தனமாக எடுத்து பண்ணது தான் அது. அப்போ தான் எனக்கு யூடியூப்னு ஒன்று இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று பண்ணணும், நாம இப்படி ஒரு ஊடகம் இருக்குதுன்றது எனக்கு தெரியும். அது முன்னாடி தெரியாது.
ம்.
அப்படி தெரிஞ்சாலும் இதில் என்ன விளம்பரம், நமக்கு சினிமா தான்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி கொரோனா காலத்தில் கற்றுக்கு மிகப்பெரிய பாடம் அதுதான்.
ம்.
நம்மளை நாமே செதுக்கி உருவாக்கிக்கணும் அப்படின்றதுக்கு கொரோனா கற்றுக் கொடுத்தது. அந்த நேரத்தில் யூடியூப்பை நான் பயன்படுத்தினேன்.
ம்.
அதுதான் இன்றைக்கி உலகம் முழுக்க என்னை வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கு.